Hi friends, welcome to Sindhujavaishu kitchen. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது தோசை இட்லிக்கெல்லாம் தொட்டு சாப்பிட்ற மாதிரி ஒரு பூண்டு வச்சு இட்லி பொடி தாங்க நம்ம செய்ய போகிறோம். ரொம்ப டேஸ்டியாக காரசாரமாக பூண்டோட டேஸ்டோட ரொம்ப அருமையாக இருக்குங்க. வாங்க இன்னைக்கு எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. பூண்டு பொடி செய்கிறதுக்காக எல்லாமே இப்போ வறுத்துக்கலாங்க. பேன் ஹீட் ஆயிடுச்சு. ஒரு ஸ்பூன் நல்லெண்ணெய் சேர்த்துக்கோங்க. நல்லெண்ணெய் சேர்த்திங்கன்னா நல்லா வாசனையாக இருக்குங்க. நான் வந்து ஒரு கப்பு உளுந்து எடுத்திருக்கேன், அதை அப்படியே சேர்த்துக்கலாம். உளுந்து நல்லா பொன்னிறமாக வரணுங்க. நல்லா வறுத்துக்கோங்க. இந்த நல்லெண்ணெயிலேயே வறுத்தா ரொம்ப வாசனையாக ரொம்ப நல்லா இருக்குங்க. இல்லை கடலெண்ணெய் சேர்த்துக்கலாம். இது ரெண்டு இதுலேயே ஏதாவது ஒரு எண்ணெய் சேர்த்துக்கோங்க, ரொம்ப நல்லா இருக்கும். நான் நல்லெண்ணெய் தான் சேர்த்துருக்கேன். நல்லா பொன்னிறமாக வறுத்துக்கோங்க. நல்லா பொன்னிறமாக வறுத்தாச்சுங்க. இப்போ இது ஒரு தட்டில் எடுத்துக்கலாம். கடலப்பருப்பு ஒரு 1/4 கப்பு இது கூட சேர்த்துக்கிறேங்க. இதுவும் பொன்னிறமாக வறுத்துக்கோங்க. இதுவும் அதே நல்லெண்ணெயிலேயே வறுத்துக்கோங்க. நல்லா பொன்னிறமாக வர்ற வரைக்கும் நல்லா வறுத்துக்கோங்க. கொஞ்சம் நேரம் இருக்கட்டுங்க. பொன்னிறமாக வறுத்தாச்சுங்க. இதுவும் ஒரு தட்டில் எடுத்துக்கலாங்க. பொட்டுக்கடலை வந்து ஒரு 1/4 கப் எடுத்துருக்கேங்க. அதுவும் நல்லா வறுத்துக்கோங்க. இது ஒரு நிமிஷம் வறுத்துக்கோங்க. வறுத்தாச்சுங்க. இதுவும் ஒரு தட்டில் மாற்றிக்கலாம். இப்போ வரமிளகா ஒரு 20 சேர்த்துருக்கேங்க. இந்த மிளகா கொஞ்சம் காரம் கம்மியாக இருக்கும், அதனால் நான் 20 சேர்த்துருக்கேன். அதுவும் நல்லா வறுத்துக்கோங்க. நீங்கள் வந்து காரத்துக்கு ஏற்ப மிளகாவை பார்த்து எடுத்துக்கோங்க. உப்பு ஒரு அரை ஸ்பூன் இதுலேயே சேர்த்துக்கோங்க. அதுவும் சேர்த்து வறுத்துக்கோங்க. லோ ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க. நம்ம உப்பு சேர்த்து வறுக்கும் போதுங்க அந்த காரம்லாம் வரும்ல, தும்மல்லாம் வரும்ல, அதெல்லாம் வராதுங்க. அதனால தான் உப்பு சேர்த்து வறுக்கிறேன். இந்த மாதிரி நீங்கள் வறுத்தீங்கன்னா அந்த காரமே தெரியாது வீட்டில். நல்லா வறுத்துக்கோங்க. இப்போ மிளகாய் வந்து நல்லா வறுபட்டுருச்சுங்க. இதுவும் அதே தட்டில் எடுத்துக்கலாங்க. இப்போ கருவேப்பிலை போட்டு நம்ம வறுத்துக்கலாங்க. இதுவும் நல்லா வறுத்துக்கோங்க. இது 4 கொத்து கருவேப்பிலைங்க. நல்லா வறுத்தாச்சுங்க. இப்போ இதை வந்து ஒரு தட்டில் மாற்றிக்கலாம். ஒரு ஸ்பூன் நல்லெண்ணெய் சேர்த்துக்கலாங்க. நல்லெண்ணெய் சூடாகட்டும். இப்போ பூண்டு வந்து நான் பெரிய பூண்டு தான் எடுத்திருக்கேன். நான் 10 பல்லு எடுத்து அதை நல்லா தட்டி வச்சுருக்கேங்க. தட்டி வைக்கும்போது நல்லா அது வறுபடும். அதனால் தட்டி வச்சுட்டு நீங்கள் வறுத்துக்கோங்க. இதை நல்லா கலந்து கொடுங்க. நல்லா பொன்னிறமாக முறுமுறுன்னு வர்ற வரைக்கும் லோ ஃப்ளேம்லேயே வச்சு நல்லா வறுத்துக்கோங்க.
பூண்டு நல்லா பொன்னிறமாக வறுத்தாச்சுங்க. இந்த பூண்டு சேர்க்கறனால பொடி அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க, நல்லா வாசனையாகவும் இருக்கும். இப்போ நம்ம அதை தட்டில் எடுத்துக்கலாங்க. இப்போ தட்டில் எடுத்தாச்சுங்க. இப்போ நல்லா ஆறட்டும். இது கூட வந்து பெருங்காயத்தூள் ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கிறேங்க. நீங்கள் கட்டி பெருங்காயம்னா எண்ணெயில் நல்லா வறுத்துட்டு அதுக்கப்புறம் அதை சேர்த்துக்கோங்க. அரைச்சாச்சுங்க. ரொம்ப நைஸாக அரைக்க வேணாம், கொஞ்சம் ஓரளவுக்கு குறை குறைன்னு அரைச்சிக்கோங்க, ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ ஒரு பவுலில் மாற்றிக்கலாம். அவ்வளோதாங்க, இட்லி பொடி கம கமன்னு சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க. இட்லி சுட சுட வச்சு அது மேலே நல்லா தூவி விட்டு நல்லெண்ணெயை ஊற்றி சாப்பிட்டீங்கன்னா ரொம்ப அருமையாக இருக்குங்க. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த பூண்டு சேர்க்கறனால அவ்வளோ வாசனையாக ரொம்ப டேஸ்ட்டாக ரொம்ப நல்லா இருக்குங்க. காரசாரமாக ரொம்ப அருமையாக இருக்குது. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். Okay, thank you.